தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விஜய் அவர்கள் உள்ளே வந்ததுமே அரசியல் களம் வந்து நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சது. இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் வந்துட்டு கலந்துருந்தாங்க. அதுவும் வந்துட்டு பயங்கரமாக பேச பொருளாச்சு தமிழ்நாட்டு அரசியலில். அதிலே வந்துட்டு விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவங்க வந்து கலந்துருந்தாங்க. அவங்களுடைய டாக்கும் வந்துட்டு மிகப்பெரிய அளவில் பேச பொருளாச்சு. மிகப்பெரிய அளவில் கான்ட்ரவர்சியானது உட்கட்சியிலையும் சரி, அது மக்கள் மத்தியிலும் சரி நிறைய கேள்விகளையும் எழுத்திருந்தது. அதே போல் திமுகவுக்கு அகைன்ஸ்டாக அவர் பேசியிருந்ததுனால கட்சி நடவடிக்கைக்கும் அவர் ஆளாயிருக்கார். இப்போ வந்துட்டு அவர் 6 மாதத்துக்கு இந்த கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியினுடைய தலைமையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஆதவ் அர்ஜுனா வந்துட்டு 6 மாதத்துக்கு விசிக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி பரபரப்பான ஒரு சூழலில் தான் தமிழக சட்டப்பேரவை இருந்தது. அந்த கூட்டத்தொடரில் DMK பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் அவர்கள் பேசும்போது ஒரு அரசினுடைய தனி தீர்மானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்மொழியப்பட்டது.
நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்க்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். ஆமா போட்டு நாங்க போகணும். எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது. என்ன நியாயம்?
வேகமாக பேசிவிடுவதை காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டாம்.
அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க. தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றும்.
மெஜாரிட்டி அவங்க இருக்கப்ப எப்படி?
இந்த திட்டத்தை எல்லாம் நான் குவைத்தில் இருந்து மத்திய சர்க்கார் தெரிவித்து அவர்கள் ஆன காரணத்தால் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருப்போம். ஒண்ணு கவனிக்க முடியல, இப்படிதான் பேசி என்ன இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றணும். நீங்களும் அதே வார்த்தை இல்ல.
அந்த தீர்மானம் என்ன அப்படின்னா, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் நாயக்கர்பட்டி கிராமத்தில் tongston surangam அமைக்கிறதுக்கான உரிமையை வந்துட்டு ஹிந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு வந்துட்டு மத்திய அரசு உரிமம் வழங்கியிருக்கு. ஏல நடவடிக்கையும் வந்து தொடங்கிட்டாங்க. அதை வந்து ரத்து செய்ய சொல்லி கோரியும், அதே போல் நிலம் வந்துட்டு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால நிலத்துக்கு மேலே அமையக்கூடிய எந்த சுரங்கத்திற்கும் மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் தீர்மானம் முன்மொழியப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் முன்மொழிந்தாங்க. மத்திய அரசினுடைய இத்தகைய நடவடிக்கையை எதிர்த்து தீர்மானம் முன்மொழியப்பட்டது. துரைமுருகன் அவர்கள் வந்து முன்மொழிந்திருந்தாங்க.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாயக்கர்பட்டி கிராமத்தில் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட tongston சுரங்க உரிமத்தை உடனடியாக ரத்து செய்திடவும், மாநில அரசுகளின் அனுமதியின்றி எந்த சுரங்க உரிமத்தையும் வழங்கக்கூடாது என்றும் ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த பேரவை ஒருமனமாக தீர்மானிக்கிறது.
அதன் பிறகு எல்லா கட்சியிலுமே வந்துட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், நிறைய கட்சிகள் அங்கே இருந்த அனைத்து கட்சிகளுமே வந்துட்டு இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசியிருந்தாங்க. இந்த தீர்மானத்தை எல்லாருமே வந்து ஆதரிச்சாங்க. அதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் வந்து அவர்கள் பேசும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து எடுத்துரைத்தார்.
இந்த தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெறுறதுக்கான காரணமாக இருக்கிறதே இந்த மதுரை மாவட்டம் தான். ஆனால் அந்த மதுரை மாவட்டத்தை சிதைக்கக்கூடிய தமிழர்களினுடைய பண்பாடை அழிக்கக்கூடிய நடவடிக்கையை மத்திய அரசு முன்மொழிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அப்பகுதி வந்துட்டு பல்லுயிர் பெருக்க தலமாக இருக்குது, நிறைய வரலாற்று சிறப்புமிக்கதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அரிய வகை உயிரினங்கள் வாழக்கூடிய பகுதிகளாகவும் இருக்குது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணனா, இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நிறைய நுரையீரல் பிரச்சனைகளும் மக்களுக்கு வந்து நிறைய நோய் வியாதிகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாடுகளில் இந்த மாதிரியான தொழிற்சாலையை தொடங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசினுடைய கொள்கையாகவே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீனா, போர்ச்சுகீஸ் போன்ற நாடுகளில் வந்துட்டு இந்த மாதிரி தொழிற்சாலையை ஆரம்பித்து அதனால் பல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு போதிய ஆதாரம் இருக்குது. ஐநாவினுடைய சில WHO போன்ற உறுப்புகளும் வந்துட்டு இதை ப்ரூவ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த நாட்டில் அந்த தொழிற்சாலையினுடைய கழிவுகள் மட்டுமே கிட்டத்தட்ட 8 மில்லியன் டன் அளவுக்கு வந்து இருக்குது. அதனால் இன்றைக்கி நோய்வாய்ப்பட்டு மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம். நிறைய இடத்துல இதை போராடி எதிர்ப்பு தெரிவித்து நிறைய நாடுகளில் இதை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் பேசியிருந்தார். பிறகு இவரை தொடர்ந்து பேசிய அனைத்து உறுப்பினர்களும் அனைத்து கட்சி தலைவர்களுமே வந்துட்டு கட்சியினுடைய உறுப்பினர்களுமே வந்துட்டு இதே சிமிலராக இதை தான் வந்து சொன்னாங்க, இதே குற்றம் தான் சொல்லியிருந்தாங்க எல்லாருமே வந்துட்டு. துரைமுருகன் அவர்கள் தீர்மானத்தை வாசிக்கும் போதுமே கூட இந்த பல்லுயிர் பெருக்குத்தலமாக வந்து 2022ஆம் ஆண்டு தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இதை எதிர்த்து அதை கண்டுகொள்ளாமல் மத்திய அரசு இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் இது எல்லாமே சொல்லி தான் இந்த எதிர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து முன்மொழிஞ்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பிஜேபியிலிருந்து நாகேந்திரன் வந்து பேசும்போது பிப்ரவரி மந்தே நாங்கள் வந்து மாநில அரசுக்கிட்ட விளக்கம் கேட்டோம். அப்போ வந்து அப்போ விளக்கம் கேட்ட போதும் இது இப்போ சொன்ன அனைத்துமே அங்கேயே தான் இருந்தது. அன்று ஏதும் சொல்லாமல் இன்று மட்டும் வந்துக்கிட்டு இத்தனையும் இருக்குது, இதனால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிப்பது எப்படி அப்படின்னு சொல்லி கொஸ்டின் பண்ணியிருந்தாரு. அதுபடி நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தால் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்க மாட்டோம், இந்த இதை நாங்கள் அடுத்து நிறுத்தியிருப்போம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் துரைமுருகன் அவர்களை எழுந்து சட்ட திருத்தம் தெரிவித்த உடனே 3/10/2023 அன்று நிலம் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் வருவதால் மேற்படி சட்டம் மாநில அரசின் உரிமைகளை பறிப்பதாக இருக்கிறது. எனவே சுரங்க குத்தகை அனுமதி அளிக்கும் அதிகாரத்தை மாநில அரசிற்கே வழங்க வேண்டும் என நீங்கள் கேட்ட உடனே நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேச வாய்ப்பளிக்க, இது வரைக்கும் DMK எந்த கடிதமும் அவங்க எழுதவே இல்லை. MMDR act 2023 திருத்தச் சட்டம் 17/8/2023 முதல் அமலுக்கு வந்ததாக மத்திய அரசு மாநில அரசிற்கு கடிதம் எழுதியுள்ளதாக தமக்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லி அவர் வாசிக்கிறார். அவர் வச்சிருக்கிற பேப்பரை வச்சு வாசிக்கிறாரு, அந்த ஸ்கிரிப்டோட பேசுகிறாரு. 2023 செப்டம்பர் மாதமே கடிதம் எழுதி உள்ளதாக தெரிகிறது. பிளாட்டினம் உள்ளிட்ட 20 அரிய வகை கனிமங்களும் வந்துட்டு இந்த இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து மத்திய அரசே செயல்படுதும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனை திமுக அரசு அங்கு நாடாளுமன்றத்திலேயே எதிர்ப்பு தெரிவித்து தடுத்து நிறுத்தியிருக்கணும். ஆனால் இவங்க தடுத்து நிறுத்த தவறிட்டாங்க, தடுத்து நிறுத்தலை அப்படின்னு சொல்லிட்டோம். அதே போல் இதை எதிர்த்து இந்த நடவடிக்கை, மத்திய அரசினுடைய இந்த நடவடிக்கை எதிர்த்து தமிழ்நாடு முதலமைச்சர் 20/11/2022 அன்னைக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்கதாகவும், அதே போல் நீர்வளத்துறை அமைச்சர் 3/10/2023 அன்று கடிதம் எழுதியதாகவும், அதற்கான பதில் கடிதம் மத்திய சுரங்கத்துறை அமைச்சகத்திலிருந்து 2/11/2023 அன்று எழுதியதாகவும் அதில் மாநில அரசினுடைய கோரிக்கையை நிராகரித்ததாகவும் தெரிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநில அரசு எழுதிய கடிதமும் அதற்கான பதில் கடிதமும் முழு விவரம் இது வரைக்கும் தெரியல, தனி தீர்மானத்திலும் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு முன் வச்சார். அதே போல் this year February month tongston surangam ஒப்பந்த புள்ளி வெளியிட்ட பொழுது ஹிந்துஸ்தான் சிங் நிறுவன உரிமத்தை இறுதி செய்யும் வரை, அதாவது 17/11/2024 வரை சுமார் 10 மாத காலங்கள் வரை நீங்கள் என்ன பண்ணீங்க, எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையாக ஆவேசமாக பேசினார். அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்த புள்ளி கோருவதை கைவிடுங்கள் என மத்திய அரசுக்கு வந்துட்டு, அதாவது மாநில அரசு மத்திய அரசுக்கு எந்த விதமான கோரிக்கையும் வந்து அளிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய சுரங்கத்துறை வந்துட்டு எக்ஸ் தளத்தில் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக ஆக்ரோஷமாக வந்து பேசியிருந்தார் எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுக்கு நாங்கள் வந்துட்டு அப்போவே பதில் அளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் எழுந்து சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. பிறகு 3/10/2023 நீர்வளத்துறையால் மத்திய அரசுக்கு எழுதப்பட்ட கடிதம் வந்துட்டு நிராகரிக்கப்பட்டது மக்களுக்கு தெரிஞ்சதுனால தான் மக்கள் வந்து போராட்டத்தில் குதிச்சு இப்போ அதனுடைய விளைவு தான் இந்த நிலைமைக்கு வந்து நின்றுட்டு இருக்குது. இவ்வளோ நாள் ஏன் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டும் திருப்பியும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஸ்டின் பண்ணியிருந்தார். இதனால் 25 கிராமங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தார். அடுத்த குற்றச்சாட்டா எழுதிய கடிதத்தில் வந்துட்டு விவரம் என்ன, எழுதிய கடிதங்களினுடைய விவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொஸ்டின் பண்ணிட்டே இருந்ததுனால துரைமுருகன் அவர்கள் எழுந்ததுமே வந்துட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக வந்துட்டு கேட்டார். மத்திய அரசுக்கு நாங்கள் எழுதுகிற ஆயிரக்கணக்கான கடிதங்களை வந்து எத்தனையோ கடிதங்கள் எழுதுறோம், அத்தனையும் உங்களுக்கு ஒன்று கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் கடிதம் எழுதியதையும் அதுக்கு மத்திய அரசு பதில் கொடுத்ததையும் அதில் என்ன குறிப்பிட்டிருக்குன்னு எப்படி எங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சியான எங்களுக்கு தெரியும், மக்களுக்கு எப்படி தெரியும், அதனுடைய விவரத்தை வெளியிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நிறைய கடிதம் இருக்குது, ஆனால் இது முக்கியமான பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பாதிக்கப்படுகின்ற போது நீங்கள் தனி தீர்மானம் கொண்டு வரும்போது அந்த விவரம் எதிர்க்கட்சிகளுக்கு தெரியணும் இல்லை, மக்களுக்கு தெரியப்படுத்தணும் இல்லை. பிப்ரவரி மந்த் ஒப்பந்த புள்ளியிலிருந்து இது வரைக்கும் 10 மாதம் ஆயிடுச்சு, என்ன பண்ணீங்க? அரசாங்கம் தான் நடந்துகின்றீங்க. பொதுமக்களுடைய பிரச்சனை வரும்போது மத்திய அரசை தட்டி கேட்க வேண்டும் இல்லையா? எதிர்ப்பு தெரிவிக்கலையே, எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, தெரிவிச்சிருந்தா தடுத்து நிறுத்திருப்போம்னு சொல்றாங்களே.
எதிர்கட்சிக்கு அதை நீ வெளிப்படுத்தலையே. நிறைய கடிதங்கிறது இது முக்கியமான பிரச்சனை, மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வாழ்வாதார பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுகின்ற பிரச்சனை. அப்படி பிரச்சனை வருகின்ற பொழுது நீங்க தனி தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அந்த விவரம் எதிர்க்கட்சிக்கு தெரிய வேணும்ல, மக்களுக்கு தெரிவிக்கப்பட வேணும்ல. நீங்க தனி தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றணும். ஆமா போட்டு நாங்க போகணும். எதையுமே சொல்லக்கூடாது, எதையும் விளக்க கேட்க கூடாது. என்னங்க நியாயம்?
மாண்புமிகு அவை முன்னவர்.
அவர்களே, இது ஒரு முக்கியமான பிரச்சனை, அங்க இருக்கிற மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதை தான் நான் அங்கிருந்து முன்னிறுத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அதாவது பிப்ரவரி மாசமே ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு விட்டது. 10 மாசம் என்ன பண்ணீங்க?
அரசாங்கம் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி அரசாங்கம் நடத்துகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது அதை தட்டி மத்திய அரசு கேட்க வேணும்ல. நீங்க எந்த வித கடிதமும் எழுதவில்லையே மத்திய அரசுக்கு. இந்த சுரங்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று எந்த கடிதமும் மத்திய அரசுக்கு எழுதவில்லை என்று எக்ஸ் வலைதளத்தில் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க? உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கலையே, தெரிவிச்சிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது, நாங்க தடுத்து நிறுத்தணும்னு அவர் சொல்றாரு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்புமிகு
சொல்கிறாங்களேன்னு வேகமாக சொல்ல சிஎம் ஸ்டாலின் அவர்கள் உடனே எழுந்து எதிர்க்கட்சி தலைவர் இப்படி வேகமாக பேசுறதுனால ஏதோ சாதிச்சுட்டதா நினைத்து விட வேண்டாம்னு சொல்ல நடந்தது என்னன்னு தெளிவாக சொல்லியாச்சு, எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. திரும்ப திரும்ப தெரியவில்லை தெரியவில்லை தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தால் என்னன்னு எனக்கு புரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார
பேரவைத் தலைவர் அவர்களே, இவ்வளவு வேகமாக பேசிவிடுவதற்கு காரணத்தால் இதை சாதித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்து விட வேண்டாம். நிச்சயமாக சொல்கிறேன், உறுதியாக சொல்கிறேன், நாங்கள் அவ்வப்போது தொடர்ந்து கடிதம் எழுதியிருக்கிறோம், தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கண்டன குரலை நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறோம். இந்த சம்பந்தமாக கடிதம் எழுதியிருக்கிறார் என்ற செய்தி வெள்ளம் விவரம் வந்திருக்கிறது. ஒரு தெரியவில்லை தெரியவில்லை என்று சொன்னால் என்ன புரியவில்லை என்று
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்.
இபிஎஸ் அவர்கள் நான் சொன்னதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்த புள்ளி கோரும் போதே எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தா தடுத்து நிறுத்திருக்க முடியும்னு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல உடனே டிஎம்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்ல இபிஎஸ் அவர்கள் உடனே எழுந்து எதிர்ப்பு தெரிவித்தோம் தெரிவித்தோம்னு சொன்னால் அவையே ஒத்திவைக்கும் அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணுங்க, அப்போதான் வேலை நடக்கும். சட்டம் நிறைவேறிச்சு, இப்போ தீர்மானத்தை கொண்டு வந்து என்ன பண்ண போறீங்க, தீர்மானத்தை ஒரு மனத்தை நிறைவேற்றிட்டுருவோம், இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்க
தெரிவிச்சிருக்கிறோம். எதிர்ப்பு தெரிவிக்கல தவறான தகவலை இங்கே பதிவு பண்ணிக்க நீங்க. அதை நான் அதுக்கு தெளிவுபடுத்திட்டேன். எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், திமுக சார்பில் அங்கே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம்.
அதற்கு ஏற்றவாறு நாடாளுமன்றத்திலே நம்ம நாடாளுமன்றம் அழுத்தம் கொடுத்திருக்கணும். அவை ஒத்துழைக்கின்ற அளவிற்கு அழுத்தம் கொடுத்தா தான் அது நடக்கும். சட்டம் நிறைவேறியாச்சு. இப்ப சட்டம் நிறைவேறின பிறகு நீங்க தீர்மானம் கொண்டு வந்து என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க? தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றுவோம்
நம்மள மீறி
அதுக்கு சிஎம் எழுந்து சட்டம் நிறைவேறிச்சுன்னா எங்களுடைய ஆதரவாளியை நிறைவேறிச்சு, பிஜேபி பெரும்பான்மையினராக இருக்காங்க, அவங்க கொண்டு வந்துடுறாங்க, ஏன் நீங்களும் தான் எதிர்ப்பு தெரிவிச்சீங்க எத்தனையோ முறை நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது, ஆனால் எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திட்டீங்களா அப்படின்னு கேட்க
சொல்லுங்க. தீர்மானத்தை ஒரு முறை நிறைவேற்றுவோம்.
நம்மள மீறி அவங்க ஒன்றும் பண்ண முடியாது முதலமைச்சர்.
சட்டம் நிறைவேறுதுன்னா எங்களுடைய ஆதரவு நிறைவேறுச்சு, நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம், அது நாடாளுமன்றத்துக்கு பதிவாகிருக்கு. எப்படி நிறைவேறுதுன்னா நாங்கள தடுத்துக்க முடியுமா? நாங்கள் மெஜாரிட்டி அவங்க இருக்கும்போது எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க. நீங்களும் அங்கே குரல் கொடுத்தோம் குரல் கொடுத்தோம், நாங்கள் சபையை நடத்த விடாமல் பண்ணு பல பேர் சொல்லியிருக்கீங்க. அப்பெல்லாம் சபை அவன் நிறைவேற்ற தீர்மானத்தை தடுத்து நிறுத்துறீங்களா நீங்க?
அதுக்கு இபிஎஸ் எழுந்து இவ்வளோ நாள் அலட்சியமாக இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்றது சரியல்ல. மக்களுக்கு பிரச்சனை வரும்போது அரசு விழித்து கொண்டு பிரச்சனை தீர்த்து வச்சிருக்கணும்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் பேசிட்டு இருக்கும்போதே சிஎம் வந்து குறுக்கிட்டு அலட்சியம் என்ற வார்த்தையை வந்து நான் ஏற்றுக்க முடியாது, டிஎம்கே அரசு எப்போதுமே அலட்சியமாக இருப்பதில்லை, இருந்ததில்லை என கூற அலட்சியம் என்பத வார்த்தை வந்து அவை குறிப்பிலிருந்து சபாநாயகரால் நீக்கப்பட்ட உடனே அலட்சியம் என்பது தவறான வார்த்தையா, என்னங்க இது, எதை எடுத்தாலும் நீங்களே பேசுகிறீங்க, எதுக்கு தீர்மானத்துக்கு எங்களையெல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு காண்டா இபிஎஸ் அவர்களை பேச
தலைவர்களே, இதுவரை அலட்சியமா இருந்துவிட்டு இப்படி பதில் சொல்வது சரியல்ல. ஏனென்றால் ஒரு அரசாங்கம் அவ்வப்போது விழித்துக் கொண்டு மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட
இல்ல மாண்புமிகு முதலமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அலட்சியமாக இருந்ததுன்னு சொல்றாரு.
தீர்த்து
எந்த விதத்திலும் இந்த திமுக ஆட்சி அலட்சியமாக இருந்ததில்லை. பொது மக்களுடைய பிரச்சனை பொறுத்தவரைக்கும் நாங்கள் இது வரைக்கும் அலட்சியமாக இருந்தது கிடையாது.
அலட்சியமா இருந்தங்கிற அவை குறிப்பிலிருந்து நீக்கிறேன். அலட்சியம் வேண்டாம்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நீங்க அந்த ஆசனத்தை அமர்ந்திருக்கிறீங்க.
நீங்க இல்ல, நான் தவறா சொல்லல.
அலட்சியம் என்பது அது அன்பார்க்க வேண்டாம்.
அதாவது பார்லிமெண்ட்ல
என்னங்க அது? ஏதாவது லீகலா எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு தீர்மானம் எங்களை எல்லாம் பேச விட்டுட்டு இருக்கீங்க? எதிர்க்கட்சி என்ற முறையில், பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில் அரசு
அரசு ஆரம்பத்திலே கடிதம் எழுதியிருந்தால் தடுத்து நிறுத்திருக்க முடியும்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ஸ்டாலின் அவர்கள் எழுந்து ஏலம் விட்டாலும் நிச்சயமாக அதற்கான அனுமதியை கொடுக்காது நமது அரசு என்பதில் திட்டவட்டமாக இருக்கும்னு சொல்ல,
மாண்பு பார்
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்,
மாண்பு பேரவைத் தலைவர்களே திரும்ப திரும்ப அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். இல்ல, உட்கார் உட்கார் உட்கார். ஒன்றிய அரசு ஏலம் விட்டாலும் சரி, நிச்சயமாக உறுதியாக இந்த அரசு அதற்குரிய அனுமதியை தருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
eps அவர்கள் எழுந்து இப்போ பண்ணுறதை முன்கூட்டியே செய்திருந்தா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, மக்கள் போராடி இருக்க மாட்டாங்கன்னு eps அவர்கள் ஆவேசமாக பேச உடனே துரைமுருகன் அவர்கள் எழுந்து எதிர்க்கட்சி தலைவர் ரொம்ப முனைப்பாக பேசுகிறாரு, நானும் பேசி போடுவேன்னு அவர் போலயே eps அவர்களை போலவே ஆவேசமாக ஆக்ரோஷமாக கத்த அந்த சட்டப்பேரவையே வந்துட்டு அதிர்ந்து போச்சு. அந்த அளவுக்கு வந்து அந்த சினாரியோ வந்து அந்த நிமிடங்கள் இருந்தது.
அவனுடைய கவனத்திற்கு கொண்டு வருவது இது மக்களும் போராடி இருக்க மாட்டாங்க. அதைத்தான் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு வர்றேன். அது மட்டும் இல்ல,
மாண்புமிகு அவை முன்னவர்,
மாண்புமிகு எதிர்கட்சி தலைவருக்கு உறக்கமா பேசுறார், நானும் பேசிடுவேன். ஏற்கனவே இந்த திட்டத்தை எல்லாம் நாங்கள் முயற்சி எடுத்து மத்திய சர்க்காருக்கு தெரிவித்து அவர்கள் கேளாக்காத ஆன காரணத்தால் தான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு படிலாம் இப்படிதான் பேச.
மாண்புமிகு எதிர்க்க
இதனால eps அவர்கள் காண்டாக பேரவைத் தலைவர் அவர்களே என்ன பேச முடியும், நீங்கள் சரக்கு இருந்தால் தானே பேச முடியும், இப்படி பேசினா என்ன அர்த்தம், சும்மா ஊன்னு நாங்கள் என்ன கத்துனா சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவங்களுக்கு வழிகட்டியாக இருக்கணும், அதை விட்டுவிட்டு ஊன்னு என்ன கத்துறீங்க, இதெல்லாம் எங்ககிட்ட ஆகாது, இதெல்லாம் பயப்பட மாட்டாங்க, நாங்கள் மக்களோட பிரச்சனை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம், நாங்கள் இந்த வேலையெல்லாம் எங்கிட்ட நடக்காதுன்னு அவர் பயங்கர ஆக்ரோஷமாக காண்டாகி பயங்கர அவருடைய ஃபேஸ்லாம் வந்து அப்படியே செவந்து போச்சு. அந்த அளவுக்கு ஆவேசமாக அந்த அவையே அதிரும் அளவுக்கு பேசிட்டு அமர
மாண்புமிகு எதிர்க்க
பேரவைத் தலைவரே, ஒண்ணு ஜாதிக்கு படிலாம் இப்படிதான் பேசி ஆகணும். வேற எப்படி பேச முடியும்?
இல்ல
வேற என்ன பேச முடியும் உங்களுக்கு? சரக்கு இருந்தா தானே பேச முடியும்.
இல்ல, நீங்க முதலமைச்சர் ஒன்றுக்கும் ஆகாதுங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாண்டா, அது நீக்கிறோம்.
ஆமாங்க. ஏங்க ஏங்க முன்ன இப்படி பேசுனா என்ன அர்த்தம்?
இல்ல
நீங்க சரியான முறையில் ஊழல் என்ன சட்டமன்றம் தானே, ஒரு மூத்த உறுப்பினர் மற்றவருக்கு வழிகாட்டியா இருக்கணும். அதை விட்டுட்டு ஊழ என்ன, இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேங்க. மக்களுடைய பிரச்சனை உயிரை கொடுத்தாலும் காப்பாற்றுவாங்க.
நீங்களும் அதே வார்த்தை ரிப்பீட் பண்ணா
என்ன இந்த வேலையில எங்கிட்ட நடக்காது.
உடனே அமைச்சர் மூர்த்தி அவர்கள் எழுந்து இந்த இவர் யாருன்னு பார்த்தோம்னா அந்த மக்கள் போராட்டம் நடக்கிற இடத்துக்கே போயிட்டு அங்கே நடந்த கிராம சபை கூட்டத்தில் வந்துட்டு தீர்மானத்தை போட்டிருக்காரு.
நீங்க மாண்புமிகு மூர்த்தி.
என்ன அப்படின்னா, இதை நான் வரக்கூடிய சட்டமன்றத்தில் அசம்பிளி இதில் வந்துட்டு நான் வந்து முன்மொழியை சொல்கிறேன், தீர்மானமாக முன்மொழிப்பாங்க முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்ததாகவும் அதனுடைய தீர்மானம் தான் இப்போ கொண்டு வரப்பட்டதாகவும் விளக்கம் கொடுத்தாரு. உடனே இபிஎஸ் அவர்கள் எழுந்து திரும்பவும் இதை ஆரம்பத்திலேயே செய்யவில்லைன்னு சொல்ல, உடனே சிஎம் ஸ்டாலின் அவர்கள் எழுந்து திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்ல, நான் முதலமைச்சராக இருக்கும் வர இதை அனுமதிக்க மாட்டோம்னு சொல்ல, உடனே இபிஎஸ் அவர்கள் எழுந்து இவ்வளோ நாள் அலட்சியம் காட்டாமல் செயல்பட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுன்னு திரும்பவும் அதையே பேச, உடனே துரைமுருகன் அவர்கள் எழுந்து ஒரு சிஎம் எழுந்து நான் முதலமைச்சராக இருக்கும் வரை இதற்கு அனுமதிக்க மாட்டேன்னு 3 முறை சொல்லி பிரகடனப்படுத்துறாரு. இதற்கு பிறகும் கூட உங்களுக்கு சந்தேகம் என்றால் நீங்கள் வேதாந்தா நிறுவனத்திடமே வந்துட்டு நீங்கள் டைரெக்டாக பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அமர மீண்டுமே கூட இபிஎஸ் அவர்கள் எழுந்து எங்களுக்கு அச்சம் ஏற்படுதுன்னு சொல்ல, அதற்கு சட்டத்துறை அமைச்சர் எழுந்து அரைத்த மாவையே அரைக்காதீங்கன்னு சொல்ல, இப்படி ஒரு வழியாக தீர்மானம் ஒரு மனதாக வந்து அதிமுகவினுடைய சப்போர்ட்டோடும் ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதுதான் இப்படி ஆவேச பேச்சுக்களால் அந்த அவையில் சிரிப்பலைகள் மற்றும் சபாநாயகர் முகத்தில் சிரிப்பலைகள் ஒளிந்தாலும் மக்கள் மத்தியில் இதை சிந்திக்கும் வைக்கும் விதத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. இதோ வீடியோ பற்றின உங்களோட ஒப்பீனியன்றது கமெண்ட்டில் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.